வணக்கம். தமிழன் செய்திகள். ராசிபுரம் அருகே வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பட்டணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஓம் சிவசக்தி விநாயகர் திருக்கோவில் விநாயகர் சதுர்த்தி விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக விநாயகருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தேங்காய் பழ தட்டுகளுடன் விநாயகருக்கு விளக்கேற்றி மாவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் வேடமணிந்து மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் ஊர்வலம் நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சதுர்த்தியில் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். கோவில் நிர்வாகம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருவிழா மாலை ஆராதனைக்கு பின்தொடர்ந்து தேர்பவனி நடைபெற்றது. மூன்றாவதாக தேரில் மாதா சுரூபம் இருந்தது. அடுத்து இரண்டாவதாக செபஸ்தியார் சப்பரம், தொடர்ந்து முதலாவதாக சிலுவை சப்பரம் இருந்து பவனியாக வந்தது. அப்பொழுது புனித பிலோமினால் மாதா தேரை பார்த்து சிறிய குழந்தை ஒன்று வணங்கிய பொழுது மக்கள் ஆச்சரியமாக பார்த்து பரவசம் அடைந்தனர். முசிறி அருகே பத்து ரூபாய் நாணயம் வாங்க மறுக்கக்கூடாதென பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வணிகர் சங்கம் பத்து ரூபாய் நாணயம் கொண்டு விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டது. திருச்சி மாவட்டம் முசிறி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. நிலையில் ஒரு சில இடங்களில் பத்து ரூபாய் நாணயத்தை பொதுமக்கள் வாங்க மறுப்பதால் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தாப்பேட்டை வணிகர் சங்கத்தின் சார்பில் பத்து ரூபாய் நாணயம் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டது. திரளான பக்தர் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். கொளத்தூர் தொகுதி திருவிக்கா நகர் பகுதியில் ஐந்தாயிரம் பிஸ்கெட் பாக்கெட்டுகளை கொண்டு விநாயகர் சதுர்த்திக்கான தத்ரூப சிலை உருவாக்கி பக்த கோடிகள் வழிபட்டனர். சென்னை கொளத்தூர் தொகுதி திருவிக்கா நகர் பகுதியில் திருவள்ளுவர் திரு சாலையில் ஐந்தாயிரம் பிஸ்கெட் பாக்கெட்டுகளை கொண்டும் தத்ரூபமாக பதினைந்து அடி உயரம் பனிரெண்டு அங்கலம் கொண்ட விநாயகர் சதுர்த்திற்கான விநாயகர் சிலையை சுமார் ஆறு நாட்களுக்கு பிறகு உருவாக்கினர். மேலும் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் பக்தவச்சலம் டாக்டர் அம்பேத்கர், பத்திரிகை மற்றும் ஊடக பாதுகாப்பு நலசங்கத்தின் சார்பாக மாநில தலைவர் ரஃபீக், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் சிலம்பரசன் மற்றும் மருத்துவமனையின் முன்னாள் மருத்துவர் டாக்டர் குப்பாச்சாரர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நாகர்கோவில் கோட்டாறு, தக்கலை, மார்த்தாண்டம், குலசேகரம் மற்றும் களியக்காவிளை போன்ற இடங்களில் மீன் மீன் விற்பனை நடைபெற்று வருகிறது. இதனை பயன்படுத்தி இடைத்தரகர்கள் மற்றும் சில்லறை வியாபாரிகள் இந்த விற்பனையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பல நாட்களான கெட்டுப்போன மீன்களை கொள்முதல் செய்து அவற்றில் ரசாயனம் கலந்த விற்பனை செய்து வருகிறார்கள். குறிப்பாக இவர்கள் ஒதுக்குப்புறமான சாலைகள் மற்றும் கிராமப்புற மக்கள் அதிகம் வாழும் பகுதியிலும் இவற்றை விற்பனை செய்து லாபம் ஈட்டினர். அவற்றை ஆய்வு செய்யும் பொழுது நடவடிக்கை எடுக்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தமிழன் தொலைக்காட்சிக்கு கோரிக்கை விடுத்தனர். குறிப்பாக குமரி மாவட்டத்தில் புற்றுநோய் பரவி வருவதற்கான தவறான உணவு பழக்க வழக்கங்கள் ஒரு வகையான காரணமாக இருக்கிறது என மக்கள் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். கோவையில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு மினி மாரத்தான் போட்டியில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை பங்கேற்றனர். கோவையில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு மினி மினி மாரத்தான் போட்டியில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை ஒழிப்பதற்கு தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருகிறது. குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிலையில் ஒரு பகுதியாக போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி உள்ளவர்களை மீட்டெடுக்கும் வகையில் போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை நேரு விளையாட்டு அரங்கம் முன்பாக மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியை கோவை மாநகர தெற்கு பகுதி துணை ஆணையர் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இந்த மாரத்தான் போட்டி மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. வாட்ஸ்அப் குழு ஏற்படுத்தி வெளிநாட்டு பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய இரண்டு புரோக்கர்களை கோவை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். ரஷ்யா, இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பதினைந்து அழகிகள் மீட்கப்பட்டு காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக வடக்கு துணை ஆணையர் ஸ்டாலின் தெரிவித்தார். கோவை மாநகரில் நட்சத்திர ஹோட்டலில் வெளிநாட்டு பெண்களை வைத்து விபச்சாரம் நடப்பதாக கோவை மாநகர காவல்துறைக்கு புகார்கள் வந்தன. இதைத் தொடர்ந்து விசாரணையில் களமிறங்கிய கோவை தனிப்படை காவல்துறையினர் சிக்கந்தர் பாதுஷா, ஸ்டீபன் ராஜ் என்ற இரண்டு ஏஜென்ட்டுகளை கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் இந்தியா முழுவதும் வாட்ஸ்அப் குழு ஏற்படுத்தி நூற்று பதினேழு ஏஜென்ட்டுகள் மூலம் விபச்சார தொழில் செய்து தெரிய வந்தது. கோவையில் உள்ள முக்கியமான எட்டு நட்சத்திர ஹோட்டல்களில் நீண்ட நாட்கள் தங்கியிருந்தவர்கள் மற்றும் வந்து சென்றவர்களை குறித்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் ரஷ்யா, இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட பதினைந்து பெண்கள் மீட்கப்பட்டு காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். வாட்ஸ்அப் குழு ஏற்படுத்தி விபச்சார தொழில் செய்த நபரிடமிருந்து சிம் கார்டுகள், செல்போன்கள், வங்கிக் கணக்கு புத்தகங்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. இந்தியா முழுவதும் வாட்ஸ்அப் மூலமாக விபச்சார தொழிலை வெளிநாட்டு பெண்களை வைத்து செய்து வந்தவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
விருதாச்சலம் அருகே விநாயகர், செல்லியம்மன், சிவன், திரௌபதி அம்மன், வெங்கடாஜலபதி கோவில்களில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த கோ ஆதனூர் கிராமத்தில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ ஆதிசக்தீஸ்வரர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ வெங்கடாஜலபதி உள்ளிட்ட கோவில்களில் திருப்பணிகள் முடிவுற்று கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் புனித நீர் கலசங்கள் வைத்து இரண்டு கால யாகசாலை பூஜைகள் செய்தும் மேலத்தாளங்களுடன் சிவாச்சாரர்கள் புனித நீர் கலசங்களை வைத்து கோபுர கலசத்திற்கு சிறப்பு பூஜை செய்தனர். வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அஷ்ட மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விருதாச்சலம் அருள்மிகு விருதகிரீஸ்வரர் திருக்கோவிலில் சலங்கை பூஜை, நாட்டியாஞ்சலி பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதாச்சலம் அருள்மிகு விருதகிரீஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்துள்ளது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பரதநாட்டிய மாணவிகளின் சலங்கை பூஜை, நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமான கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனைத்து மாணவர்களுக்கும் மாஸ்டர் அகாடமி சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. குள்ளஞ்சாவடி அருகே அடையாளம் தெரியாத லாரி மோதி தந்தை மகள் இருவர் பலியானது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் காமராஜ் நகரை சேர்ந்த செல்வராஜ் இவர் இருசக்கர வாகனத்தில் மனைவி பிரபா, மகள் ராஜா, ராஜபிரதீபா ஆகியோருடன் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது பின்னால் வந்த அடையாளம் தெரியாத லாரி மோதியதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே செல்வராஜ், மகள் ராஜ பிரதீபா இருவரும் உயிரிழந்தனர். இதுகுறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த குள்ளஞ்சாவடி போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அருள்மிகு ஆதி காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் மூன்று யாக கால பூஜையுடன் திருமுடக்கு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை நகரம் அருள்மிகு ஸ்ரீ அருணாச்சலர் திருக்கோவிலில் இணைந்த வடக்கு வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதி காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் இந்து அறநிலையத்துறை மற்றும் அறங்காவலர் குழுவினர் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, கணபதி பூஜை, மகாலட்சுமி பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை மற்றும் மூன்றாம் கால யாக பூஜை உள்ளிட்ட பூஜையும் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் விழாவில் அனைவரும் கலந்து கொண்டனர். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு அரசியல் கட்சிக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வெற்றி வாகை சூடுவோம் என கோவையில் தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர். தமிழக வெற்றி கழக கட்சிக்கான அனுமதியை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியதை கொண்டாடும் விதமாக தமிழக வெற்றி கழகத்தின் கோவை தெற்கு மாவட்டத்தினர் உற்சாகம் அடங்கி இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி துவங்கி தீவிர அரசியலில் ஈடுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல்தான் இலக்கு என்றும் அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து தனது கட்சிக்கான கொடியை கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிமுகம் செய்த அவர் தனது கட்சிக்கான தேர்தல் ஆணைய அனுமதிக்காக காத்திருந்தார். நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிக்கான அங்கீகாரத்தை தமிழக வெற்றி கழகத்திற்கு வழங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பெரும் உற்சாகத்துடன் இந்த அறிவிப்பை கொண்டாடி வருகின்றனர். தமிழக வெற்றி கழகத்தின் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக அதன் தலைவர் விக்னேஷ் மற்றும் இளைஞரணி தலைவர் பாபு ஆகியோர் தலைமையில் கோவை குறிச்சி பொங்காளியம்மன் கோவில் முன்பாக திரண்ட தொண்டர்கள் தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடுவோம் என உற்சாகமாக கோஷமிட்டனர். தொடர்ந்து கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகம் செய்து கோவிலுக்கு வந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
வணக்கம், என் பேர் வந்து விக்னேஷ். நான் வந்து தமிழக வெற்றி கழக கோவை தெற்கு மாவட்ட தலைவராக இருக்கிறேன். இந்த நாள் வந்து ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமான நாள். என்னென்னா, எங்கள் கட்சி அறிவித்த நாள்லேருந்து இன்றைக்கி தான் முறைப்படி தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வந்து தமிழகத்துக்கு மற்றும் ஒரு கட்சியில் மாற்று கட்சியாக சாதிக்கக்கூடிய கட்சியாக இன்றைக்கி வந்திருக்கு. அதை வந்து கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், தோழர்கள் அனைவரும் எல்லா கோயில்கள், சர்ச்சுகள், பள்ளிவாசல் எல்லா இடத்துலையுமே வந்து சிறப்பு பூஜையும் அபிஷேகமும், அது போக தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் செல்வ செழிப்போடவும் மகிழ்ச்சியுடனும் வாழணும்னு கடவுளை வேண்டி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இரு மாநாந்தே மாநாடு வரப்போகுது, தடைகளே இல்லை. அதனால் இதுக்கு அஞ்ச போகிறதும் இல்லை. எங்கள் தளபதி என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய கூட்டமே நாங்களும் இருக்கோம். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையறதுக்கு இறைவனை வேண்டிக்கிறோம். திரும்பியும் மக்கள் பணியாற்ற நாங்கள் கடும் உழை கடும் முயற்சியோடு இருப்போங்கிறது இந்த நேரத்தை தெரிவிச்சு.
புதுக்கோட்டையில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டியளித்துள்ளார். தமிழகத்தில் தற்பொழுது நல்லாட்சி நடப்பதால் அதனை காமராஜர் ஆட்சி என்று ஈ வி கே எஸ் இளங்கோவன் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் தற்பொழுது நடப்பது நல்லாட்சி என்பதில் சந்தேகமில்லை. எங்கெல்லாம் நல்லாட்சி நடக்கிறதோ அதற்கு தான் காமராஜர் ஆட்சி என்றும், இன்றைக்கு தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் காமராஜர் ஆட்சி நடைபெறுகிறது. அதே வேளையில் காமராஜர் ஆட்சிக்கான தேவைகள் இருப்பதால் தான் காங்கிரஸை சேர்ந்த நாங்களும் ரோட்டில் நிற்கிறோம் என தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் பாச்சல் மேம்பாலம் அருகில் இலவச கண் பரிசோதனை முகாம் doctor J John Samuel Westman தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஜெயன் தேவா கிளினிக் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் இணைந்து பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் நடத்தும் சென்னை அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மருத்துவர் doctor J John Samuel Westman பொதுநல மருத்துவர் அவரிடம் சிகிச்சை பெற்றனர். மேலும் இம்முகாமில் சர்க்கரை நோய், இருதய கோளாறு, இரத்த அழுத்தம் மற்றும் பொது மருத்துவம் போன்றவற்றுக்கு மருத்துவ ஆலோசனை இலவசமாக வழங்கப்பட்டு மருந்து மாத்திரைகளை இலவசமாக வழங்கினர். இந்நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகம் திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் சி முனுசாமி துவக்கி வைத்து சிறப்பித்தார். கடலூரில் ரயில்வே மேம்பாலத்திலிருந்து குதித்து இளைஞர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த காணஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் ஹரிகிருஷ்ணன். இவர் இன்று கடலூர் திருப்பாதிரி புலியூர் ரயில்வே மேம்பாலத்திலிருந்து கீழே குதித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். மேம்பாலத்திலிருந்து கீழே விழுந்ததில் பலத்த காயமடைந்த ஹரிகிருஷ்ணன் குறித்து காவல் நிலையத்திற்கு அருகில் இருந்தவர்கள் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொளத்தூரில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு அரை டன் மஞ்சள் கட்டிகள் கொண்டும் பனிரெண்டு உயரமும் முப்பது அடி அங்குலமும் கொண்ட தங்கம் போல் ஜொலிக்கும் மங்கள விநாயகர் சிலையை வைத்து பக்த கோடிகள் வழிபட்டனர். சென்னை கொளத்தூரில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு அரை டன் எடை கொண்ட மஞ்சள் கட்டிகள் கொண்டும் பனிரெண்டு அடி உயரம் முப்பது அடி அகலம் கொண்டதாக தங்கம் போல் ஜொலிக்கும் மங்கள விநாயகர் சிலையை பதினைந்து நாட்கள் பிறகே விநாயகர் உருவ சிலையை வைத்து பக்த கோடிகள் வழிபட்டு வருகின்றனர். மேலும் மூன்று நாள் விழா பண்டிகைக்கு பிறகு மஞ்சள் கட்டிகளை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்க உள்ளனர். காட்டுமன்னார் கோயிலில் தமிழ் தொண்டர் புலவர் துரை நாகராசனார் பனிரெண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் தமிழ் வளர்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை சார்பில் தமிழ் தொண்டர் துரை நாகராசரின் பனிரெண்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு அதிமுக அமைப்பு செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய என் முருகுமாறன் தலைமை தாங்கினார். இதில் அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் வாசு முருகையன், எம் என் சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளரும் சிதம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமாகிய கே ஏ பாண்டியன் கலந்து கொண்டு புலவர் துரை நாகராசனார் அவர்களின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி குத்துவிளக்கு ஏற்றி மரியாதை செலுத்தினார். வேலூரில் கவி சக்கரவர்த்தி கம்பன் விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்ட கவி சக்கரவர்த்தி கம்பன் கழகம் புதுப்பிக்கப்பட்டு புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கடந்த மாதத்தில் பொறுப்பேற்றனர். இதைத் தொடர்ந்து கவி சக்கரவர்த்தி கம்பன் விழா பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள டவுன் ஹாலில் தலைவர் முனைவர் கோவி செல்வம் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துக்கு பின் குத்துவிளக்கேற்றினார். செயலாளர் சோலைநாதன் அனைவரையும் வரவேற்றார். இதில் பாண்டிச்சேரி கம்பன் கழக செயலாளர் மறிக்கொழுந்து தொடக்க உரையாற்றினார். மேலும் பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. துணைத் தலைவர் திருநாவுக்கரசு நன்றி உரை ஆற்றினார். புதுக்கோட்டையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கு விராலிமலை சட்டமன்ற தொகுதி மருத்துவ படிப்பு சேர்ந்த ஐந்து மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கு விராலிமலை சட்டமன்ற தொகுதி மருத்துவ படிப்பு சேர்ந்த ஐந்து மாணவர்களுக்கு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்றது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி மாணவர்களை பாராட்டி இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். இதன் பின்னர் பேசிய எடப்பாடி பழனிசாமி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கு ஏழு மாணவ மாணவிகள் மருத்துவ படிப்பிற்கு எனது ஆட்சி காலத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது எனவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களில் முப்பது பேர் மட்டுமே நீட் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பில் சேர்ந்தனர். இந்த நிலை மாற வேண்டுமென கிராமப்புற மாணவர்களின் மருத்துவராக கனவு நிறைவேற வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
புதுக்கோட்டை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் முத்துப்பட்டினத்தில் நடைபெறும் தொழிலதிபரின் இல்ல திருமண விழாவில் பங்கேற்க வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தில் தொல் திருமாவளவன் பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, பள்ளிகளில் மூட நம்பிக்கைகளை வளர்க்கும் செயல்கள் இருக்கக்கூடாது என்றும் அதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும், மேலும் தமிழகத்தில் பூர்ண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் என்றார். இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி விசிகா சார்பில் மாநாடு நடைபெற உள்ளதாகவும், மேலும் இந்திய அளவில் இந்த விவகாரம் விரிவாக்கம் ஆக வேண்டும் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார். மதுரை கோரிப்பாளையம் நாடார் உறவின் முறைக்கு பாத்தியமான நூற்றாண்டை கண்ட ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் சித்தி விநாயகர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை கோரிப்பாளையம் நாடார் உறவின் முறைக்கு பாத்தியமான நூற்றாண்டு கண்ட ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் மற்றும் சித்தி விநாயகர் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் ஆலயத்தின் கோபுரத்தில் உள்ள விமானங்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் பழமை வாய்ந்த வைகுண்டபதி பெருமாள் கோவிலில் நிலைக்கல் அமைக்கும் வைபவம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற வைகுண்டபதி பெருமாள் திருக்கோயிலில் கும்பாபிஷேக விழா பணிகள் நடந்து வருகிறது. நிலையில் ஸ்ரீதேவி, பூதேவி, ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி ஆகிய மூன்று சன்னதிகளுக்கும் பழமை வாய்ந்த சிற்ப வேலைப்பாடுடன் கூடிய நிலை கல் கல்கால் வைக்கும் வைபவம் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதியில் கல் மண்டப கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. கோவில் பிரதான பட்டர் வைகுண்டராமன் தலைமையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு நிலை கல்கால் வைக்கப்பட்டது. மேலும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் கோவில் நிர்வாகத்தில் சிறப்பாக செய்யப்படும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். நெய்வேலியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நெய்வேலி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மர்கஸில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முகமது யாசின் துவக்க உரையாற்றினார். மாநில செயலாளர் சேட் முகமது தலைமை தாங்கினார். கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தணிக்கை குழு தலைவர் சுலைமான் கட்டுப்படுவோம் வெற்றி பெறுவோம் என்ற தலைப்பிலும், மாநில செயலாளர் அப்துல் முஹைசின் இறை சமயம் நற்பண்புகள் என்ற தலைப்பிலும் மார்க்க உரையாற்றினர். சங்கராபுரம் அருகே வட பொன்பருப்பி கிராமத்தில் விவசாய வீட்டில் பத்தொன்பது பவுன் தங்க நகை மற்றும் மூன்று கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளை போனது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே வட பொன்பரப்பி பேருந்து நிலையம் அருகே தனக்கோட்டி என்பவர் வசித்து வருகிறார். இவர் விவசாய வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பெரம்பலூரில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு சென்று வீடு திரும்பிய பொழுது வீட்டின் பின்பக்க கதவு ஜன்னல் உடைத்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோ உடைந்த நிலையில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த தனக்கோட்டி பீரோவில் வைத்திருந்த தங்க நகை பத்தொன்பது பவுன் மற்றும் மூன்று கிலோ வெள்ளி, ஒரு கிலோ பூஜை பொருள் காணாமல் போனது குறித்து தனக்கோட்டி வடபொன்பரப்பி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுராந்தகத்தில் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தின் மாநாடு நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கருங்குழியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கம் மற்றும் மதுராந்தகம் தாலுகா மாநாடு மாவட்ட தலைவர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வெள்ளைச்சாமி, எம் டி தணிகைவேல் ஆகியோர் கலந்து கொண்டு சங்க வளர்ச்சி, டிக் ஃபைபர் பற்றி தலைமை எடுத்துள்ள முடிவுகளை கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் எடுத்துரைத்தார் மற்றும் கட்டண சேனல்களின் விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வருவது குறித்தும் அவர் எடுத்துரைத்தார். அரசம்பட்டு கிராமத்திற்கு எழுச்சி தமிழர் முனைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களை பட்டாசு வெடித்து விசிகவினர் வரவேற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டுள்ள எழுச்சி தமிழர் முனைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் காதணி விழா ஒன்றில் கலந்து கொண்டு அதைத் தொடர்ந்து சின்னசேலம் பகுதியில் மாநாடு நடக்கவிருக்கும் இடத்தை பார்வையிட்டார். பின்பு கள்ளக்குறிச்சி வழியாக ஆலந்தூர் முரார்பாளையம் பகுதியில் கொடிக்கம்பம் ஏற்றி வைத்து சமத்துவபுரத்தில் மகளிர் அணி தோழர் வீட்டில் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேவபாண்டலம் கிராமத்தில் நிச்சயதார்த்த விழாவில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் அரசம்பட்டு விடுதலை சிறுத்தைகள் தெற்கு முகாம் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் தெல்லாந்தி ஆனைக்கால் பகுதியில் உள்ள வாழைத் தோட்டத்தில் நேற்று நள்ளிரவு புகுந்த காட்டு யானை கூட்டம் வாழை மரங்கள், வாழைத்தார்களை அழித்து சேதப்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தெல்லாந்தி ஆனைக்கால் பகுதியில் உள்ள வாழைத் தோட்டத்தில் நேற்று நள்ளிரவு புகுந்த காட்டு யானை கூட்டம் வாழை மரங்கள், வாழைத்தார்களை அழித்து சேதப்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள வாழைத் தோட்டத்தை யானை கூட்டம் அழித்து வருவதால் விவசாயிகளுக்கு பேரிழப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக வனத்துறையினர் சேதமடைந்த வாழைக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் யானைகள் வராத அளவிற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் என பொதுமக்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே உள்ள அரும்பாரம்பட்டு கிராமத்தில் வசிக்கும் பட்டியல் இனத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஒரே வீட்டில் இரண்டு மூன்று குடும்பங்களாக வாழ்ந்து வருவதாகவும் வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வசித்து வரும் பட்டியலினத்தை சேர்ந்த குடும்பத்தினருக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளாக வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் என பல்வேறு அதிகாரியிடம் மனுக்கள் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பாய், தலையணை, ஆடு மாடுகளுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சங்ககிரியில் தவெகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். சங்ககிரியில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி தொடங்கி கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி அதற்கான அங்கீகாரம் கோரி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருந்தார். நிலையில் தேர்தல் ஆணையம் இன்று தவெக கட்சியை அங்கீகரித்து ஆணையம் பிறப்பித்தது. அதனையொட்டி தமிழகம் முழுவதும் தவெகவினர் மற்றும் நடிகர் விஜய் ரசிகர்கள் மிகவும் உற்சாகம் அடைந்து வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். இதையடுத்து சேலம் மாவட்டம் சங்ககிரி பழைய பேருந்து நிலையம் அருகே தவெக சங்ககிரி நகர் ஒன்றியம் சார்பில் சங்ககிரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஆதிகேசவன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே இறச்சகுளம் பகுதியில் கால்வாய் கரையில் வெடிப்பொருள் வெடித்து உடல் சிதைந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் பகுதியை சேர்ந்தவர் ராபின்சன். இவர் இன்று அதிகாலை வேலிமலை அடிவாரத்தில் உள்ள கல்லூரி அருகே கால்வாய் கரை ஓரம் சென்று கொண்டிருந்தார். நிலையில் மலை அடிவார தோட்ட பகுதியில் காட்டு பன்றிக்கு வெடி வைப்பதற்காக வெடிகுண்டை இடுப்பில் கட்டி செல்லும் பொழுது திடீரென வெடிகுண்டு வெடித்ததால் இடுப்புக்கு கீழ்ப்பகுதி மற்றும் பின்பக்கம் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து பூதப்பாண்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து ராபின்சன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாகர்கோவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெருமாநல்லூரில் இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சிலை வைத்து இறை வழிபாடு நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவிநாசி பேரூராட்சி பெருமாநல்லூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணி சார்பாக Perumanallur main road, Tiruppur road, Avinashi road ஆகிய மூன்று இடங்களில் விநாயகர் சிலை வைத்து இறை வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கும் குழந்தைகளும் விநாயகரை வணங்கி செல்கின்றனர். சேலம் மாவட்டத்தில் ஓணம் பண்டிகைக்கு கேரளாவிலிருந்து ஆர்டர் அறுபது சதவீதம் குறைந்துள்ளதாக வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். சேலத்திலிருந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு வெள்ளி கொலுசுகள் அனுப்பப்படுகின்றன. மணியனூர், சிவதாபுரம், சேவப்பேட்டை, பொன்னம்மாப்பேட்டை, கூகை, பனங்காடு, சங்ககிரி, சோழப்பள்ளம் ஆகிய பகுதியில் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட வெள்ளி அலகுகள் இயங்கி வருகின்றன. வழக்கமாக ஓணம் பண்டிகையின் பொழுது சேலத்தில் உள்ள வெள்ளி கொலுசு அலகுகளுக்கு கேரளாவில் உள்ள நகைக்கடைகளில் ஆர்டர் கிடைக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஆர்டர் அறுபது சதவீதமாக குறைக்கப்பட்டதால் உற்பத்தியாளர்கள் பாதிக்கிறது என்று வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி திரைப்பட நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி மாநாடு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சேலம் வணிக வளாகம் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சேலம் மாவட்ட தலைவர் பார்த்திபன் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு உற்சாகமாக கொண்டாடினர். அப்பொழுது பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். குறிப்பாக பேருந்துகள், ஆட்டோக்கள், சாலையோரம் கடைகள் என அனைத்து தரப்பு மக்களிடமும் இனிப்புகளை வழங்கி தங்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடினர்.
பல்வேறு நிகழ்ச்சிகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியோடு. வணக்கம்.